பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தை இங்கிருந்து அப்படியே அது போயிட்டே இருக்குது. அது வரைக்கும். எங்களை மட்டும் போட்டோ எடுக்கிறீங்க, பார்த்துக்குங்க வேலையை. எல்லாரும் எங்களை மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, இவங்களை எடுக்கிற ஒத்துக்க மாட்டேங்க. பாருங்க காயத்ரி உள்ள விட்டுட்டோம். ஏ மச்சான், யோ ஆய் சொல்லிடு. இவன் தான் கொண்ட மரங்க வச்சுட்டு இறங்க. நானுங்க எங்கள் அத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க 3 பேரும் முன்னாடி போயிட்டாங்க. எங்கள் அத்தை சரி நிற்பாங்க, ஜாயிண்ட் ஆகிக்குவோம்.
ஆமாங்க, முன்னாடி இறங்கி அங்கே நிற்பாங்க, அங்கே போய் ஜாயிண்ட் ஆகிக்குவோம்.
தம்பி கால் கொலுசு தொலைச்சிட்டா,
ஆமா, ஒன்று எங்கேயோ விழுந்துருச்சு.
ஒன்று இங்கேயே விழுந்துருச்சு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, வீட்லேயே வீடியோ எடுக்கலன்னு நினச்சி மறந்துட்டேன். காலையில் அலாரம் 5 மணிக்கு வச்சுருந்தாங்க, 6 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க காயத்ரி. எல்லாம் வீட்டில் எல்லாம் கிளம்புறேன்ட்டு அலாரம் வச்சுருந்தேன். அலாரம் அடிக்கவே இல்லைங்க, காதும் கேட்கல. 7 மணி வரைக்கும் தூங்கிட்டேன். இப்போ பயணம் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருக்கிற மணி கரெக்டாக 8 மணி. போயிட்டு நீங்கள் காயத்ரி எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டம் இறங்குற வீடியோ கண்டிப்பாக வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. எப்படி எடுக்கிறதுன்னு தெரில, லைன் ஏத்தாச்சும் ஒன்று நிற்கிது, யாரை கொடுத்து வீடியோ எடுக்கிறதுன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ நோம்பி வந்து வீடியோ எடுத்து போடுறேன், என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி விலாகு தான், இன்றைக்கி விலாகு. இனிமேல் விலாக் மட்டும் போடலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு விலாக் மட்டும் போடலான்ட்டு இருக்கிறேன். என்னன்ட்டு ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இவர் ஓட்டிகிட்டு போகிறாருங்களாம், அங்கே பாருங்க ஓட்டுறது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போகிறப்ப என்ன ட்ரெஸ் போட்டுட்ருக்கிற பாருங்க. நேற்றெல்லாம் மஞ்சள் சிவப்புன்ட்டு இருந்தா, நேற்றெல்லாம் மஞ்சள் கலரு சிவப்பு கலர் பனின்னு போட்டு இப்போ பாருங்க என்ன கலர் பனின்னு வருது. எல்லாரும் வெயிட்டிங். எப்படியோ எங்கேங்க 2 கிலோமீட்டருக்கு லைன் நிற்கிதாம்மா, போயிட்டு பார்ப்போம்.
அளவுக்கு வந்துடலாம்.
பாருங்க மஞ்சள் போட்டாச்சு, மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு. இப்போ தான் சொல்லிகிட்டு இருந்தேன் எந்த கலர் ட்ரெஸ் இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
பாருங்க போட்டாச்சு.
அது நானே அவன் இன்னும் கொஞ்சம் தூரம் லைன் ரொம்ப லேட்டாகும்ல, சல்லுவாய் ஒழுக்குவா ஏதாவது சாப்பிட கொடுத்தோம்னா அதெல்லாம் இதாயிரும்ல.
ஆ ம் ம்
அதனால கொஞ்சம் பக்கத்தில் போனதுக்கப்புறம் பனியன் மாற்றிடலாம்னு நினச்சேன்.
இன்னும் 1 மணி நேரத்தில் இறங்கிடலான்னு உங்கள் அண்ணன்.
சரி.
அப்புறம் என்ன 1 மணி நேரம் இருக்க மாட்டானா? சாப்பாடு ஊட்டிட்டீங்களா?
ம். ஆ, காலையில ஊட்டி வச்சுப்பா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கிளம்பிட்டோம், எல்லாம் வந்துட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் வந்துட்டுக்கிறோம் பாருங்க. லைன் ஏன்டா ஏன்னா என்கிட்ட ஏமாற்றிட்டு பனியன் போடுறேன்னு சொல்லி தான் நான் பனியன் போட்டு வந்திருப்பேன்ல, இதே ட்ரெஸ்ஸில் தான் வரோன்னு எனக்கு சொல்லி போட்டு நீ பனியன் போட்டு வந்திருக்கிற.
பனியன் போடுறதுக்கு பனியன் போட்டு வந்துருக்க வேண்டியதுதான்.
சட்டை கழட்டணுமாம்மா? கழட்டணுமா?
ஆமாம், வெறுமலை தான்
ஏன்டா இப்படி உதிர வாங்குறீங்க? முதலே சொல்லி தான் நானும் வெள்ளை பனியன் போட்டு வந்திருப்பேன்.
சொல்லியிருக்க வேண்டியதுதான். நான் உள்ளே போட்டிருப்பேன்னு நினச்சேன். நான்
எனக்கு தெரியாத சட்டை கழட்டி இறங்கணும். எங்கள் அம்மா தான் சொன்னாங்க மஞ்சள் நீர் இறங்கணும் அதே ட்ரெஸ்ஸில் இறங்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் அதே போட்டு வந்துட்டேன்.
வேட்டி அது இருந்தால் போதும்.
இந்த ஏப்பா நீங்கள் வேறு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தர்மாஸ்பத்திரி வரைக்குமே இன்னும் தாண்டி எத்தனை தூரம் நிற்கிதுன்னு தெரியல. இங்கே வாருங்க, நல்லா ஓடுறான் குடு குடு குடுன்னு. அதை ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ளே அட்டி இருக்குது, இதுலேருந்து அட்டி இருக்குது. பரவாயில்ல, லைன் இங்கே வரைக்கும் தான் இருக்குதுப்பா, சந்தோஷம். அதுக்கப்புறம் காக்க வச்சுருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உட்காந்துட்டு இருக்கிறாங்க வெயிட்டிங்கில்.
இந்த இங்கே பாருங்க, போகுது லைனு. எவ்வளோ தூரம் தெரியல, பொழுதாயிரம் மாட்டு தெரியுது. கருக்குங்காட்டு புதூர் அங்கே 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வரைக்கும் இருக்குங்களா அவங்க. பாருங்க சாமி நல்லா அட்டி வச்சு இங்கிருந்து ஆல்ரெடி உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே பக்கம் பக்கம் போக போக எந்திரிச்சு அப்படியே தட்டிடுவாங்க.
ஒரு மாதிரி கூட இருக்குது. ஆ சாமி எவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க லைனாக நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே 2 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குங்களோ? ஆ
கோயிலிருந்து 1.5 கிலோமீட்டர்.
1.5 கிலோமீட்டர். சரி வாங்க, நல்லா அட்டி வச்சு நின்றுட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் மெதுவாக தான் குறையுது. எப்படி பார்த்தாலும் 12 மணி ஆயிருங்களாமா. அதனால் பையனை வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு கிளம்புறோம். ஆ
ஆமாங்க. இப்ப வந்துட்டு அண்ணா அம்மாலாம் இங்கதான் இருப்பாங்க. கொஞ்சம் பக்கம் வரவும் நாங்க கூப்பிடுறோம், அப்ப வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், ஹாஸ்பிட்டல்கிட்ட போய் உட்காந்துக்குவாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் நேரம் வரும்போது கூப்பிடுவாங்க.
ஆமா ஆமா.
ஆ
சரிவா வாங்கிட்டு வா, எல்லாம் வா.
கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வர்றவங்களே சல்லு சல்லுன்னு இறங்கிட்டே இருப்பாங்க.
இறங்கிடுவாங்க. ஆமா.
அதான் அதான் பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட்டத்தை. இங்கிருந்து அப்படியே அது போயிட்டே இருக்குது. அது வரைக்கும் எண்டிங்கே இல்லை. எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, சைட்லேயும் உட்காந்துட்டுருக்குறாங்க. முதல் முறையே குண்டை இறங்குறேன் நான். அது காயத்ரி சொன்னங்காட்டின்னு அவள் வேணுங்காட்டி சரி தனியாக வருவாளேன்ட்டு வந்தேன். சரிங்க, போயிட்டு வரும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவங்க தான் நம்ம சப்ஸ்கிரைபர். ஆமா, ஏங்க எங்களை மட்டும் போட்டோ எடுக்கிறீங்க? பார்த்துக்குங்க வேலையை. எல்லாரும் எங்களை மட்டும் போட்டோ எடுக்கிறாங்க, இவங்களை எடுக்கிற ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. சரி சரி, எடுக்கல எடுக்கல.
யூடியூப்ல வேண்டாம்.
நீங்கள் பாருங்க, காயத்ரி உள்ள விட்டுட்டோம். ஏ மச்சான், யோ ஆய் சொல்லிடு. இவன் தான் கொண்ட மரம் வச்சுட்டு இறங்க போகிறான். ஆ பார்த்துருங்க. ஆ சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பேசி குழந்தைய வச்சுட்டு நிற்க முடியலைங்கன்னு சொல்லி பேசி உள்ளே அனுப்பிச்சிட்டோம். வேலை முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ் எப்படியும் அடித்து பிடிச்சி வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய அட்டி சுற்றி சுற்றி போயிட்டே இருக்கணும் நீ அப்படியே. வாங்க, நானுங்க எங்கள் அத்தையும் வந்துட்டுக்கிறோம். அவங்க 3 பேரும் முன்னாடி போயிட்டாங்க. எங்கள் அத்தை சரி நிற்பாங்க, ஜாயிண்ட் ஆகிக்குவோம்.
ஆமாங்க, முன்னாடி இறங்கி அங்க நிப்பாங்க, நம்ம போய் ஜாயிண்ட் ஆகிக்குவோம்.
நிறைய கரகம் அப்புறம் என்னென்னமோ கொண்டு வராங்க. வேண்டுகோள் நிறைய வச்சுருக்குறாங்க.
ஆமாங்க, பெரம்பு சாமி ஆடிட்டு வருவாங்க அவங்க.
குச்சியெல்லாம் கொண்டு வராங்க, பெரம்பெல்லாம் கொண்டு வராங்க. ஆ சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்ப்போம்.
பெரம்பு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொண்ட மாதிரியாச்சு எல்லாருமே.
ஆமாங்க, நல்லபடியா சிறப்பா இறங்கிட்டு சாமியும் சிறப்பா கும்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
இவங்க முன்னாடி வந்துட்டாங்க. அத்தை தான் பயங்கரமாக சாமி ஆட்டம் ஆடினாங்க.
ஆமாங்க.
சரியான இது சிறப்பான தரிசனம். நல்லா சாமி கும்பிட்டு நல்லபடியாக கொண்ட மிதிச்சாச்சு.
ஆமாங்க.
மாலை எங்கே போய் கழட்டுறது?
வீட்டுல கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு விரதம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கழட்டுவோம்.
இன்னும் கொஞ்ச நேரமா
ஆமா, உடனே நீங்க பண்ணிடுவாங்க.
இறங்கியாச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
உங்களுக்கு எல்லாத்துலயுமே அவசரம். உங்களுக்கு எல்லாத்துலயுமே அவசரம்.
ஆமா, 5 நாள் 5 நாள் எதுவுமே இல்லை, நான்வெஜ் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏங்க எல்லா நாளும் ஆத்தாக்காக ஒரு 10 நாள் இருந்தோம்.
10 நாளா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு.
பாருங்க வந்தாச்சு. அவங்க அம்மா வீட்லேயே விட்டு போட்டு தள்ளிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
பார்த்துக்கோங்க.
அவங்க அம்மா தான் கொண்டை முடிச்சுட்டு நேராக இங்கே வரக்கூடாது, உங்கள் வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டாங்க.
ம். உங்களுக்கு என்ன கவலை, கொண்டு போய் தள்ளிட வேண்டியது. அப்புறம் சொல்லுவாங்க, ஆவுன்னா காயத்ரி இவங்க அம்மா வீட்லயே இருக்குது அப்படிம்பாங்க. விட்டுட்டு வர்றது நீங்க சொல்றது எங்க?
தம்பி கையால் எனக்கு மாலை கழட்டியாச்சுங்க.
ஆமாங்க,
காயத்ரி மாலையும் கழட்டுறோம். ஒரு சுற்று அவங்க கையால் கழட்டி விடணும் மாமா. ஏன் அப்படி?
அது குழந்தை கையால் கழட்டி சொன்னாங்க. சரி.
ஓ, குழந்தை கையால் கழட்டணுமா?
ம் ம் பா ஆமா, அது புடி.
ம் ம்
ம். ஆ, உங்க கையில் கொடுப்பேன்னு தான் நினச்சிட்டு இருக்கிற. ஆஹா, வாய்ப்பில்லை. கொண்ட போட்டுக்கலாமோ? இருடா இருடா இருடா, இன்னொரு சுத்து இருக்குதுடா. ஆ புடி, பிடிச்சிக்கோ.
ம் ம் அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
வேண்டுதல் முடிஞ்சுச்சு.
ஆ சரி விடுங்க.
ம்
ஆ விளையாடுறதுக்கு இல்லைம்மா, அங்கே வச்சிடலாமா? குடும்பம்.
ம் பாருங்க, தம்பி கால் கொலுசு தொலைச்சிட்டா.
ஆமாங்க, ஒன்று எங்கேயோ விழுந்துருச்சு.
ஒன்று இங்கேயே விழுந்துருச்சு பாருங்க.
ம். அப்புறம் இன்னொன்று கழட்டி சரி போலி அங்கே அம்மா.
கழட்ட மாட்டினா டைட் பண்ணால் லூஸ் ஆகிட்டே இருக்குதாம்மா. அப்புறம் எதுக்கு மாட்டி விடணும் நீ?
சரி இவன் அங்கே இங்கேயும் வரப்ப அப்போ தான் தெரியுது.
ஆ பார்த்து.
அதனால நான் இவனுக்கு அந்த ட்ராயர் போடும் போது கூட டைட்டாக தான் இருந்துச்சு.
ஆ
ரெண்டு காலையும் கொலுசு இருந்துச்சு. நம்ம நடந்து போகிறதுல தான் எங்கேயோ விழுந்துருச்சு கிடக்குது.
ஆ குட்டி மயிலி அச்சே குட்டி
என்னப்பா
சேல குட்டி குட்டி.
அந்த புள்ளார் எறும்புலாம் போகுதுல்ல, அதை கூட்டிட்டு போவான்.
ம் புள்ளார் இருந்து பிடிக்கிறதுங்களாம்மா.
ம்.
குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அதிசயம்.
ஆமா, ஈ போறத உட்காந்து இப்படி வெறி பெருக்கி பார்த்துட்டு இருப்பான்.
பார்க்கும்போது ஒரு இது ஒரு ஜாலியாக இருக்குது. அந்த குழந்தைங்களாம் இப்படி பண்ணுறது பார்த்தா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
ஆமா.
ஆமாம், தீ குச்சி எடுத்து பாரு.
ம் ம். இது தீ குச்சி வேண்டாம் வேண்டாமா.
ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்கு.
குறும்பு முடி பார்த்தீங்களா ஆதிக்குட்டிக்கு?
அது என்னது அப்படி அப்படின்னு?
குறும்பு முடி இப்படி வந்தா சேட்டை ஓவர் பண்ணுவாங்களாமா.
ஐயோ,
அப்படி பின்னாடி இப்படி வந்து எல்லா முடியும் சேர்ந்து இப்படி.
உன் மண்டையில் அப்படி வந்திருக்குமேன்னு மாதிரி தான் வந்திருக்குது.
ஆமா, நான் தான் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களோட மண்டையாட தான் இருக்குது. வளர வளர தெரியும் யாராட்டம் இருக்கிறான்னு.
யாரா சொல்றாங்க? ஆமா.
ம் குழந்தையிலெல்லாம் ஒரே மாதிரி தெரியுறாங்க. இப்போ எப்போ சேட்டை பண்ணால் நல்லா இருக்கு. பெருசாகி சேட்டை பண்ணால் தான் கடுப்பாகுது. இப்போ பாப்பா குழந்தை பாருங்க, ஆராதனா குழந்தைகள் இருக்கும்போது அவ்வளோ இதாக இருக்குது விளையாடுறதுக்கு. இப்போ பெருசாகிட்டு எம்மா சேட்டை வாக்கணும் சும்மா கத்துதுங்க. ஆனால் நல்லா வேகரமாக பேசி பழகிருச்சு.
ஆமா, நான் முன்னத்து கூட இப்ப நல்லா பேச பழகிட்ட அப்படி.
ஆனால் அழுக ஆரம்பிச்சதுன்னா வேணும் எதுக்கு எடுத்து சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுகுது. நம்ம அழுக வேண்டாம்னு சொன்ன மட்டும் எச்சா கத்துது.
செல்லம் செல்லம் கொஞ்சம் பழகிட்ட அப்படி.
சொல்கிறது புரியுதா இல்லையா அப்படின்னா எச்சா வேலுன்னு கத்துது.
ஐயோ, அமைதியாரு அமைதியாரு வாப்பா அப்படின்னா அதான் அது வந்து அதட்டி சொன்னாலும் சரி, பாசமாக சொன்னாலும் சரி, அழுதே தீரணுன்ட்டு அழுதுகிட்டே கிடக்குது.
அது வந்து
ம்
ஆமா, அதுக்கு வந்து சுகாசு ஏதாவது பொருள் எடுத்தா அதையே தான் போய் வாங்கணும் ஆராதனாக்கு.
ம் ம் ஆயிரம் கோடி போட்டி போடுது வருங்க அது.
ஆதிரன் எதை எடுத்தாலும் இப்ப ரெண்டு பேர்த்து கூடயுமே போட்டி போட ஆரம்பிச்சு.
கடவுளே. ஓகே, நீ மாலை கழட்டி இல்லைங்க.
ம்.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி எங்கே போய் கழட்டணும்? சாமி முன்னாடி கழட்டி வச்சிடணுமா?
இங்கேயே சாமி முன்னாடி ஆதிக்குட்டி கையால இப்படி கழட்டி விட்டுற வேண்டியதுதான்.
நீ இதெல்லாம் கழட்டி காப்பெல்லாம் கழட்டிட்டுங்க.
ம், என்னோட அவுந்து வந்துருச்சு, கழட்டி வச்சுட்டேன்.
சரி, ரைட்டு. எப்படியும் நல்லபடியாக வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, முடிஞ்சுச்சு, சந்தோஷங்க.
வேண்டுதல் நிறைவேற்றியாச்சுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டெய்லி இனிமேல் விளாக் போடலான்ட்டு இருக்கிறேங்க. டெய்லி வந்து காலையிலேருந்து விளாக் மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு போய் எல்லாம் முடி வெட்டி ட்ரிம் பண்ணிவிட்டு சந்திக்கிறேன். <laughs> ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.